உங்கள் Tsr பேசுகிறேன். நேற்று மட்டன் கடலைப்பருப்பு பொன்னாங்கண்ணி கீரை இந்த ரெசிபி எடுத்தேன். இந்த ரெசிபி வந்து சாப்பிட்ட உடனே கொஞ்சம் சுட சுட ஒரு டேஸ்ட் இருந்துச்சு. அதுக்கப்புறம் ஒரு டூ ஹவர்ஸ் கழித்து இந்த கீரை அதி பயங்கரமான டேஸ்ட்டு. அடுத்து ஈவினிங் ஒரு ஃபைவ் டு சிக்ஸ் ஹவர்ஸ் கழித்து அந்த டேஸ்ட்டு சாப்பிட்டேன், பிரம்மாண்டமாக இருந்துச்சு. நேற்று சமைச்ச அந்த டிஷ்ஷை ஏன் இப்போ சொல்கிறேன்னா, நான் அதை சாப்பிட்டுட்டு அவ்வளோ அருமையாக இருந்துச்சு. இந்த மாதிரி புது டிஷ்ஷு வந்து நான்வெஜ் வித் ஆயுர்வேதிக்கோட யாரும் செஞ்சுருக்காங்களா என்னன்னு தெரியாது. நான்வெஜ் ஆயுர்வேதிக் காம்பினேஷன் பார்க்கும்போது சைடு எஃபெக்ட் வராது. கொஞ்சம் ருசியில் முன்ன பின்ன வரும். அந்த ருசியை வந்து முதல்ல செஞ்சு பார்த்துக்குவேன். அது நல்லா இருந்தால் தான் உங்களுக்கு நான் போடுவேன். இப்போ மட்டன் செஞ்சு பார்த்துட்டு ரெண்டு பீஸ் போடுவேன், டேஸ்ட்டு பார்ப்பேன். அதுக்கப்புறம் தான் இப்போ நான் செய்கிற ஒரு ஒரு டிஷ்ஷும் முதல்ல எனக்கு நல்லா இருக்கணும். இப்போ எனக்கு அறுபதுலேருந்து தொண்ணூறு வரலையும் எல்லா டெஸ்ட்டும் நான் மாதம் மாதம் எடுத்து வச்சுக்குவேன், போய் சாப்பிடுவேன். அத்திக்காய் வித்து தட்டப்பயிறு, காராமணி பயிரும்பாங்க, தட்டை பயிரும்பாங்க. ஒன்று ஒன்றுக்கும் பேர் ஒன்று தான். இதோட காம்பினேஷன் பொன்னாங்கண்ணி கீரை, கண்ணு நல்லா தெரியும்பாங்க, அத்திக்காய், காராமணி பயிறு, பொன்னாங்கண்ணி கீரை, இந்த மூணையும் இதோட வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகா, இஞ்சி பூண்டெல்லாம் போட்டு நல்லா ஒரு நாலு சீட்டிலேருந்து அஞ்சு சீட்டி இது நல்லா வேகணும். அதுக்கப்புறம் மட்டன் தனியாக குக்கரில் வேக வச்சுட்டேன். கீழே ஒரு முந்நூறு கிராம் இருக்குது. வித்து மறுபடியும் கிரேவி இதெல்லாம் எடுத்து வச்சுட்டேன். இப்போ let's start the process. Refined oil use பண்ணிக்கிறேன். ரீஃபண்ட் ஆயில் யூஸ் பண்ணிக்கிறேன். அத்திக்காய்ங்கிறது அத்திப்பழ தோட்டம். இப்போ செயற்கையான முறையில் செடிகள் வழியாக அத்தி மரம்னா பெருசாக இருக்கும், அது ஒரு காலம் ஓல்டு மரம். அதில் உள்ள காயெல்லாம் பொறுக்கி நம்ம செஞ்சதில்லை. ஏன்னா நமக்கு இந்த பழங்கள் காய்கறிகள்ங்கிற ட்ரெண்டே இந்த ஐம்பது வருஷத்தில் வந்தது தான். அதுக்கு முன்னாடி மாம்பழம், ஒரு சில பழங்களுக்கு மட்டும்தான் பலாப்பழம், மாம்பழம், முக்கனிகள், கொய்யாப்பழம் இப்படி தான் சாப்பிடுவோம். அத்திக்காய், நவாப்பழம், வேறு என்னென்ன காய்கள் நிறைய இருக்குது, சொல்லிக்கிட்டே போகலாம். சரி, அது ஒரு தனி ட்ராக்காக போயிடும். இப்போ பாருங்க, அத்திக்காய் சாம்பார் நம்ம தான் கண்டுபிடிச்சோம். அது ஆரியர் காலத்துலேருந்து வந்தது. இந்த நம்மளுடைய ஒரிஜினாலிட்டி குழம்பு புளிக்குழம்பு, வத்தல் குழம்புன்னு முப்பது நாற்பது வெண்டைக்காய் வத்தல், சுண்டைக்காய், வெண்டைக்காய், கொத்தரங்காய், கத்திரிக்காய், அவரைக்காய், மாங்காய், இன்னும் முப்பது நாற்பது வத்த குழம்பு இருக்குது. உங்களுக்கு ஒரு ஒரு டிஷ்ஷாக போட்டுக்கிட்டே இருக்கேன். ஒரு ஐநூறுலேருந்து ரெண்டாயிரம் மூணாயிரம் டிஷ்ஷு நான் போட்டுக்கிட்டே இருப்பேன். அந்த பச்சை வாடை, துவப்பு இதெல்லாம் போயிடும்.
அதே மாதிரி காராமணியில் உள்ள அந்த பச்சை பச்சைன்னா நேச்சுரலாக பச்சையாக இருக்காது, அந்த ஸ்மெல் போடுனா மஞ்சத்தூள் போடுறான், கொஞ்சம் மஞ்சத்தூள். என்னுடைய ஃபுட்டில் ஓப்பனாக இன்க்ரீடியன்ஸ் எல்லாம் சொல்லுவேன். அதை நீங்கள் உப்பு நல்லா கிண்ட. இந்த உப்பு மஞ்சத்தூளும் சேரும்போது இது ஆன்டிபயோட்டிக்கு, அயோடின் ஆன்டிபயோட்டிக். நான் இதில் வந்து எண்ணெயில் நல்லா வதக்கிங்க. ஃபைவ் மினிட்ஸ் தான் அந்த மட்டன் வெந்துக்கிட்டு இருக்குது. இங்கே வந்து அடுத்த ப்ரிப்பரேஷன் ரெண்டு காம்பினேஷனில் கலந்தால் சூப்பர் டிஷ். பச்சை மிளகாய் என்னென்ன போடுற பாட்டுல இஞ்சி பூண்டு பேஸ்ட் போடுப்பேன். வதக்க வதக்க ஒன்று ஒன்றா இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டிருக்கேன். அடுத்து வெங்காயம், பச்சை மிளகா ஒரு ஆறு மிளகா போடுறேன். ஆறா ஏழா எவ்வளோ தே காரம் தேவையோ அவ்வளோ போட்டுருங்க. எனக்கு ஆறு வந்து வெரி கம்ஃபர்டபுள். ஏன்னா நான் மிளகாய் பவுடர் போடல, காஷ்மீர் சில்லி போடல, மட்டன் மசாலா போடல, அடுத்து புளி போடல, வெந்தயம் போடல. அடுத்து ஆனியன். ஆனியன் சின்ன வெங்காயம் தான் போடணும். பட் ஒரு ரெண்டு ஏன் பெரிய வெங்காயமே யூஸ் பண்ணுறோம். சின்ன வெங்காயம் வரலையா? ஆ, வெங்காயத்தை தாள் எங்கே இருக்குது? அது தாளிக்கும் போது எடுத்துக்கலாமா? சரி, மட்டன் வைக்கும்போது வெங்காயத்தாள், சின்ன வெங்காயத்தை தாள் அந்த இலையாக யூஸ் பண்ணுறேன். அது நல்லா இருக்கும் நறுக்கு நறுக்குன்னு கடிச்சு சாப்பிட்றதுக்கு. தக்காளி சும்மா இதெல்லாம் எண்ணெயில் ஏன் வறுக்கிறோம்னா அந்த பச்சை ஸ்மெல் போகும். ரெண்டாவது அந்த இருக்கிறதோட கொதிக்கிறதுக்கு தயாராகிக்கும். ப்ரிப்ளான் ஃபார் டேஸ்டி. நமக்காக பாருங்கள் எவ்வளோ தியாகம் பண்ணுது. அழகான தக்காளி, அழகான வெங்காயம், அழகான பயிறு, அழகான அத்திக்காய், இதெல்லாம் உயிருள்ள ஜீவன்கள். நமக்காக தன்னைத்தானே அர்ப்பணித்து இந்த மனித உடலை காப்பாற்றுது. இதெல்லாம் சேர்ந்தது தான் மனித உடல். நல்லா வெந்து பச்சை மிளகாய், தக்காளி, வெங்காயம், அத்திக்காய், அத்திக்காய் காய் காய் ஆலங்காய் வெண்ணிலவேன்னு ஒரு பாட்டு இருக்கு. சாவித்திரி அம்மா பாட்டு நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் பொன்னாங்கண்ணி கீரை. ஆ, அதோடு இந்த பொன்னாங்கண்ணி கீரையும் நல்லா அழகாக எண்ணெயில் அப்படியே வேகுது பாருங்க. இந்த பாயிலிங் ஒரு ஆயிலில் வேகும். ஆயில் இல்லாமல் இதை நீங்கள் செஞ்சுக்கலாம். ஆயில் நெசசரி கிடையாது. ஆயில் வந்து எக்ஸ்ட்ரா ஒரு டேஸ்ட் டேஸ்ட் கூட்டுறதுக்கும் பைண்டிங் ஏஜென்ட் மாதிரி, அதாவது கொழுப்பு, உடம்புல கொழுப்பு தேவைப்படும். எல்டிஎல் ஆயில் வந்து ஆலிவ் ஆயில் யூஸ் பண்ணிக்கலாம், நல்லெண்ணெய் யூஸ் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் நாட்டுக்கோழியாக இருந்தால் நல்லெண்ணெய், ஆலிவ் ஆயில், இல்லைன்னா ரீஃபண்ட் ஆயில், நெய் யூஸ் பண்ணிக்கலாம். நெய் the best. எனக்குன்னா நெய் தான் யூஸ் பண்ண சொல்கிறாங்க. ஒரு ரெண்டு செஃப்பு, ரான் செஃப்னு ஒருத்தர் இருக்கார் பிசிடிசியில், அவர் எனக்கு ஆயிலே யூஸ் பண்ணக்கூடாதுங்கிறாரு, நெய் தான் the best. But இன்றைக்கி நான் ரீஃபண்ட் ஆயில் யூஸ் பண்ணிட்டேன். நெய் வேணும்னா கொஞ்சம் அதிகமாக ஊற்ற தோணும். சரி, அதை நான் இறக்கும்போது தாளிக்கும் போது யூஸ் பண்ணிக்கிறேன். இப்போ வாட்டரை ஊற்றிட்டு ஒரு டென் மினிட்ஸ் மட்டன் ஊற்றிக்கிட்டு இருக்குது. அதுக்கு ஈக்குவலாக இது டென் மினிட்ஸ் நல்ல ஒரு நாலு விசில் இல்லை ஐந்து விசில் வைங்க. ஏன்னா அந்த பருப்பு வந்து பவுடர் ஆகணும், அதுக்காக தான். அடுத்து மேலே லெமன் கிராஸ். லெமன் கிராஸை கட் பண்ணிங்கன்னா எலுமிச்சம்பழ அப்படியே வாசனை குபு குபு குபுன்னு இருக்கும். அதுதான் லெமன் கிராஸ். நான் இத்தனை ஐம்பது அறுபது வருஷமாக லெமன் கிராஸ் யூஸ் பண்ணல. இப்போ தாய்லாந்து, மலேசியா, கொரியா, பாரிஸ் கண்ட்ரிகள் அத்தனை பேரும் லெமன் கிராஸ். இன்னும் நிறைய ஐட்டங்கள் ஆட் பண்ணிக்கிட்டே போவேன் இன் ஃபியூச்சர். கான்டினென்டலில் கம்பல்சரி இந்த ஃபேரிஸ்ட் வரும். இப்போ லெமன் கிராஸ் போட்டு இதை வேக வச்சு சாப்பிடணும். இது வந்து சைடை விட்டு வராது, பட் உங்களுக்கு டேஸ்ட்டில் முன்ன பண்ண வரலாம்னு நினைக்கிறேன். ஏன்னு நான் ரொம்ப டேஸ்ட்டு பிரியர், இது நான்வெஜ் சூப்பர் பிரியர். வெஜிடேரியன் எனக்கு இந்த மாதிரி வெஜிடேரியன் பண்ணணும். இதில் மட்டன் போடணும்னு கம்பல்சரி கிடையாது. பட் நான் மட்டன் ஆட் பண்ணிக்கிறேன். அது குருத்தெலும்பு மட்டன், வேக வைத்த மட்டன். மட்டனில் கொஞ்சோண்டு உப்பு, வேறு எதுவுமே போடல, மிளகாத்தூள்லாம் போடல, பச்சை மிளகாயோட அது தனியாக வெந்துக்கிட்டு இருக்குது. இப்போ ஆறிடுச்சு. இப்போ இது வேக ஆரம்பிச்சிடும். இது ஒரு டென், அது ஒரு டென், டுவெண்ட்டி மினிட்ஸ். ஃபைனலுக்கு ஒரு டென், தேர்ட்டீன் மினிட்ஸ். தேர்ட்டி மினிட்ஸில் the international standard diet mutton பொன்னாங்கண்ணி அத்திக்காய் போட்ட ஒரு டிஷ், ஒரு கிரேவி. இதை நீங்கள் இட்லிக்கு சாப்பிட்லாம், தோசைக்கு சாப்பிட்லாம், சப்பாத்திக்கு சாப்பிட்லாம், பாவ் பாவ் வடப்பாவு இருக்கு இல்லையா, வடப்பாவுக்கு சாப்பிட்லாம், வடப்பாவுக்கும் தொட்டு சாப்பிட்லாம், நல்லா இருக்கும். பாவுங்கிறது உப்பு போட்ட பாவு, தித்திப்பு பாவு சாப்பிடக்கூடாது. காரம் ஜாமனாக சாப்பிடுவாங்க மகாராஷ்டிரியன்ஸு. சாண்ட்விச்சுக்கு சாப்பிட்லாம், இதை தொட்டு சாப்பிடணும். ப்ரெட்டை ப்ரெட்டில் நீங்கள் ப்ரெட்டில் வெண்ணெய் தடவி இந்த கிரேவியை யூஸ் பண்ணலாம். பட்டர் பிடிக்காதவங்க, ஸ்வீட் பிடிக்காதவங்களாம் இதை சாப்பிடலாம். ஸோ இது வந்து அப் டு நூறு வயசு வரலையும் அந்த வீடியோ போடணும்னு கடவுளை பிரார்த்திக்கிறேன். ஏன்னா நான் நாற்பது வருஷம் உங்களுக்கு வீடியோ போட்டால் இன்னும் நிறைய பீப்புள் வந்து இந்த கேன்சர், சுகர், அந்த inner organs troubles, priceless organs troubles, இதுலேருந்து மீண்டு வெளியில் வருவாங்கங்கிறது என்னுடைய ஒரு கான்ஃபிடென்ட் லெவல். ஓகே, இப்போ வேக ஆரம்பிச்சிருச்சு, கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. Let's start boiling.
அத்திக்காய் வந்து பார்த்த உடனே அது அவ்வளோதான் கசக்கலை. ஸோ இதில் காய் லெமன் கிராஸ் போட்டிருக்கேன், அப்படி அப்படியே கட் பண்ணி, ஏன்னா அது ருசிக்காக. மட்டன் வந்திருக்கு பாருங்கள். குழம்பு மாதிரி இருக்குன்னா மிளகாய்த்தூள் ஒரு ஸ்பூன், மல்லித்தூள், கொஞ்சம் புளி வேணும்னா, இதெல்லாம் கலந்து ஒரு ஃபைவ் மினிட்ஸ் கொதிக்க வச்சுக்கோங்க. என் பாடிக்கு அறுபது டு தொண்ணூறு பாடிக்கு வந்து மிளகாத்தூள் இதெல்லாம் தேவையில்லை, எக்ஸ்ட்ரா தான். மிளகாத்தூள், மல்லித்தூள், கரம் மசாலா, மட்டன் மசாலா, சிக்கன் மசாலா, இந்த மாதிரி மசாலா ஐட்டங்களை நிறைய போடும்போது அது செரிமானத்தை கொடுக்காது. அதனால் நான் போட்டுக்கல, நீங்கள் வேணும்னா போட்டுக்கலாம். இது ஒன்றும் எக்ஸ்ட்ரா ஒன்றும் பெரிய சுவை இருக்காது, அவ்வளோதான். அந்த கறிச்சோடு இருக்கும். இதை கரு இதை பொறிக்கிடணும். இந்த லெமன் கிராஸு, பொன்னாங்கண்ணி தலையோட கொஞ்சம் அந்த தண்டுகள் இருக்கும், அதை மென்று சாப்பிட்லாம், இல்லை எடுத்துடலாம். ஸோ இந்த சாறு சாப்பிட்டிங்கன்னா மட்டன் சாப்பிட்றவங்க மட்டன் சாப்பிட்லாம். நல்லா கொதிச்சாச்சு, எல்லாத்தோடையும் வெந்தாச்சு. இதை ஒரு சீட்டி வச்சு இறக்கிடுவேன் இப்போ. ஸோ இதுதான் டேஸ்ட்டு. இது இட்லியில் அப்படியே அந்த சாறை உறிஞ்சி இட்லி உறிஞ்சிக்கும், தோசை செட்டு தோசை உறிஞ்சிக்கும். சப்பாத்தியில் சப்பாத்திக்கு மட்டும் ஊற வச்சுக்கணும். நீங்கள் சப்பாத்திக்கு கட்டியாக மசாலா போட்டு தான் ஆகணும். ஏன்னா சப்பாத்திக்கு இது வந்து சாப்பிட்ற அளவுக்கு கீரையை தொட்டுக்கலாம், கீரையை தொட்டுக்கலாம், மட்டனை தொட்டுக்கலாம், பயிரை தொட்டுக்கிட்டு சப்பாத்தி சாப்பிட்லாம். ஸோ இந்த மாதிரி ஒரு டிஃப்ரெண்ட்டான டிஷ்ஷு. யார் இப்போ இது மாதிரி தயார் பண்ணுவாங்கன்னு தெரியல. வேர்ல்டுலேயே ஃபஸ்ட்டு முறையாக நான் தயார் பண்ணுறேன். வேணால் கலரிங்காக மஞ்சள் பொடி போட்டுக்கலாம். இப்போ ஃபைனலாக தாளிக்க போகிறேன். வெந்தய வெங்காய தலையும் கொஞ்சோண்டு ஃப்ளேவருக்காக சோம்பு, பட்டை, இதெல்லாம் ஃப்ளேவருக்காக, நறுமணத்துக்காக. ஃபைனலாக சின்ன வெங்காயம் முளைச்சது, இதை வந்து இப்படி கட் பண்ணிக்கணும். சோம்பு போட்டுக்கிட்டு தாளிக்க கசகசா, சோம்பு, பட்டை ஃப்ளேவர்ஸ்க்காக கொஞ்சம் போட்டு தாளிச்சிடும். இப்போ எண்ணெய் வந்து வச்சாச்சு. கருவேப்பிலை கருவேப்பிலை போட்டாச்சு. கட் பண்ண ஆனியன் நல்லா ஃப்ளேவர், இது வாசனை வரும் பாருங்க. பச்சை வாடை போனோடனே கொட்டிடலாம்.
கொட்டி ஒரே ஒரு கொதி, அவ்வளோதான். ஒரு விசில் போதும், அவ்வளோதான். So ready for eat. அது வந்து அன்னீசியாக தெரியுது பாருங்க. குறுக்க முறுக்க செடி கொடி தலையில் அப்படியே ஆக்கி சாப்பிட்ற மாதிரி இருக்குது. அந்த ஆடு மாடெல்லாம் சாப்பிட முடியா, பச்சையாக எதை கிடைச்சாலும் முழுங்க அந்த மாதிரி ஆகிடுது. லெமன் ரசம் சின்னதாக போடணும். ஸோ ஒரு விசில் அடித்து சாப்பிட போகிறேன்.